நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, குழந்தைங்களுக்கு இப்போ அதிக எடை, அதிக பருமன் ஏன் அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு கேக்குறீங்க. இதுக்கு வந்து சிம்பிளான ரீசன் வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைல், அதாவது ரொம்ப சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை முறை. அது மட்டும் இல்லாம உணவு பழக்க வழக்கங்கள்ல வரவேற்கத்தகாத ஆஹ் ஒரு பழக்கம் ஆஹ் புகுந்ததுனால இப்போ வந்து unhealthy food and sedentary lifestyle, இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான காரணம் குழந்தைங்களுக்கு ஒபிசிட்டி, Childhood Obesity இன்க்ரீஸ் ஆகுறது. இந்த செடன்டரி லைஃப் ஸ்டைல்னு சொன்னதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த திரை நேரம் தான். எஸ்பெஷலி இந்த அது வந்து முன்னமே ஜாஸ்தியா தான் இருந்தது. மொபைல் ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் வந்து இப்போ குழந்தைங்களுக்கான அந்த திரை நேரம் வந்து ரொம்ப அதிகரி அதிகமாக தான் இருந்தது. இந்த கொரோனா பேண்டமிக் வந்த டைம்ல வேற வெளியே போக முடியாத சூழ்நிலையினால எல்லாருமே திரை நேரத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அப்ப வந்து அந்த பழக்கமும் இப்ப வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த திரை நேரம் ஜாஸ்தி ஆக ஆக எல்லாருமே அடிக்டட் டு மொபைல் ஃபோன்ஸ். அதனால வந்து mobile phones, social medias, T Vs, so இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஆஹ் வெளியில போய் விளையாடாம குழந்தைங்கள்லாம் வந்து வீட்லயே வந்து நிறைய நேரம் கவுச் பொட்டேட்டோஸ் ஆயிடுறாங்க. அதாவது ஆஹ் உட்காந்துட்டு நொறுக்கு தீனி சாப்பிட்டுட்டு டிவிலேயே பாக்குறது, மொபைல் பாக்குறது, ஒரு எக்ஸசைஸ் இல்லாத காரணத்தினால இந்த ஸ்கிரீன் டைம் வந்து it's a very bad, it's almost as bad as smoking சொல்லலாம். அந்த அந்த அளவுக்கு அது ஒரு மோசமான ஒரு காரணகர்த்தாவா இருக்கு சைல்ட்ஹுட் ஒபிசிட்டிக்கு. அதாவது இப்போ இப்போ எப்படி குறைக்கலாம்னா வந்து ஒரு குழந்தைகள் வந்து குழந்தைகளா இருந்தா குறையும். இப்போ நாங்கெல்லாம் குழந்தையா இருந்தப்போ வந்து இந்த ரொம்ப டிவி அந்த இதெல்லாம் கிடையாது. ஸோ ஸ்கூல் விட்டு வந்தோம்னா ஸ்கூல்லயே நிறைய விளையாடுவோம். பிசிக்கல் எஜுகேஷன் பீரியட்ல இருக்கும். அப்போ கண்டிப்பா பிசிக்கல் கிரவுண்டுக்கு தான் போவோம். ஆஹ் வெளியில வந்து ஸ்கூல் விட்டு வந்தா உடனே வெளியில போய் நல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா வேர்க்க வேர்க்க விளையாண்டுட்டு தான் வீட்டுக்கு வருவோம். அப்புறமா தான் ஹோம் ஒர்க் எல்லாம் பண்ணுவோம். ஆஹ் இப்ப வந்து அது அப்படியே மாறிடுச்சு. ஏன்னா இப்போ நிறைய ஸ்கூல் விட்டு வந்த உடனே நிறைய டியூஷன், ஸோ வெளியில போய் விளையாடுறதுக்கு டைமே இல்லை. ஸோ இந்த மாதிரி காரணக்கர்த்தாக்கள்னால தான் அந்த மாதிரி உடல் பருமன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. பிளஸ் ஃபுட் ஹேபிட்ஸும் வந்து மாறிட்டதுனால முன்ன சாப்பிட்டுட்டு இருந்த அந்த ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் வந்து நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு உணவா இருந்தது. இப்போ வந்து நிறைய அந்த ஜங்க் ஃபுட்னால வந்து ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்றோம், இந்த மாதிரி உணவு பழக்கங்கள்னால இது இப்போ இந்த உடல் பருமன் ப்ராப்ளம், Childhood Obesity நிறைய வந்துச்சு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே வந்து இந்த Childhood Obesity அவாய்ட் பண்ணலாம். ஸோ பேசிக்கலி உடற்பயிற்சி அண்ட் நல்ல உணவு பழக்கம். ஸோ இது வந்து வரணும்னு சொன்னா இந்த பேரண்ட்ஸ்டேருந்து தான் வரணும். இது இப்போ பேரண்ட்ஸே வந்து இப்போ எல்லாமே அந்த பேரண்ட்ஸை பார்த்து தான் குழந்தைங்க வந்து மாறுவாங்க. ஸோ பேரண்ட்ஸ் கிட்ட நல்ல உணவு பழக்கமும் நல்ல உடற்பயிற்சி பண்ற பழக்கமும் இருந்ததுன்னு சொன்னா குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த சூழ்நிலையில வளரும் போது அவங்களும் அவங்களுக்கு என்ன நல்லது என்னது பண்ணக்கூடாதுங்கிறது தெரிஞ்சுட்டு அதுக்கு படி நல்லபடியா உடம்பு பார்த்துப்பாங்க. நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது இப்போ உடல் பருமன்ங்கிறது வந்து இப்போ Childhood Obesity வந்து இப்போ ஆல்மோஸ்ட் குளோபலி நிறைய இருக்கு. இப்போ இந்தியால மட்டும்தான் கிடையாது. அதாவது இப்போ இது இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கால இந்த Childhood Obesity பத்தி பீப்புள் பிகேம் அவேர். ஏன்னா அப்பதான் அந்த இந்த நிறைய அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஜாயின்ஸ் எல்லாம் வந்த காலம். இப்போ வந்து மக்கள் வந்து அதெல்லாம் உடனே ஒரு ஒரு ஃபேன்சியா அதெல்லாம் சாப்பிட்டு அந்த Childhood Obesity வந்து நிறைய வர வர அப்போ வந்து ஒரு அவேர்னஸ் வந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம இந்தியாலயும் இதே மாதிரி இப்போ அந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கால எப்படி இருந்ததோ அந்த காலகட்டத்துல நம்ம இருக்கோம். இந்த Childhood ஒபிசிட்டிங்கிறது இப்போ நிறைய வந்துட்டு இருக்கு. ஆஹ் ஸோ இதுல காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு சொன்னா இப்போ பெரியவங்களுக்கு வர்ற அதே காம்ப்ளிகேஷன்ஸ் இப்போ குழந்தை பருவத்திலேயே பார்க்குறோம். ஆஹ் அதாவது இப்போ டயபெட்டிஸ் வந்து குழந்தை பருவத்திலேயே வருது இந்த Childhood ஒபிசிட்டினால. டயபெட்டிஸ் வந்து உடம்புல அந்த சர்க்கரை லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு நம்ம கணையம், பேங்க்ரியாஸ்ன்னு சொல்ற அந்த கணையம்ங்கிற உறுப்பு வந்து அந்த சர்க்கரையை வந்து மெட்டபாலைஸ் பண்ண முடியாத காரணத்தினால Childhood Obesity வருது, சைல்ட்ஹுட் டயபெட்டிஸ் வருது. ஸோ இது நிறைய பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம இப்ப டயபெட்டிஸ் வந்ததுன்னு சொன்னா அது வந்து உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பையும் பாதிக்கும். கண்ணு பாதிக்கும், ஆஹ் கிட்னி பாதிக்கும், ஆஹ் நம்ம தோல் பாதிக்கும், அதே மாதிரி ரத்த குழாய்கள் பாதிக்கும், இருதயம் பாதிக்கும். ஸோ இதே இப்போ இந்த இருதயத்திலையும் வந்து இந்த கொழுப்பு ஜாஸ்தி ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த அந்த ரத்த நாளங்கள்ல எல்லாம் கொழுப்பு படிஞ்சு படிஞ்சு ஒரு அறுபது எழுபது வயசுல, அந்த காலத்துல எழுபது வயசுல வர்ற ஹார்ட் அட்டாக் எல்லாம் இப்ப வந்து முப்பது வயசுலயே பாக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த Childhood ஒபிசிட்டியோட டைரக்ட் இம்ப்ளிகேஷன்ஸ். அண்ட் இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இது மட்டும் இல்லாம மே நிறைய இந்த ஜாயிண்ட் பெயின், வெயிட்னால அவங்களுக்கு சீக்கிரமே முட்டி தேஞ்சு முட்டி வலி வரும், போன் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ Childhood ஒபிசிட்டினால நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். மெயின் ப்ராப்ளம்ஸ் வந்து டயபெட்டிஸ் அண்ட் ஹார்ட் டிசீஸ். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த Childhood Obesity வந்ததுன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு வந்து பத்து வயசுல இருந்தே அந்த இருதயத்துல மாற்றங்கள் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருது. அது போக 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 அந்த லைஃப் ஸ்டைல் மாறாம அதே மாதிரி இருந்ததுன்னு சொன்னா இருபது இருபத்தஞ்சு வயசுலயே ஹார்ட் அட்டாக்லாம் வருது. அதுதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முன்னெல்லாம் இருபது இருபத்தஞ்சு வயசுல ஹார்ட் அட்டாக் வர்றது ரொம்ப அரிது. இப்போ ஏதாவது ஹார்ட்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா தான் வரும். இப்ப எல்லாம் இந்த மாதிரி இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னாலேயே சைல்ட்ஹுட் ஒபிசிட்டினாலேயே நிறைய வருது. அதான் நான் சொன்ன மாதிரி குழந்தைங்கள குழந்தைங்களா இருக்க விடணும். அவங்கள வந்து நம்ம ரொம்ப அகடமிக் ப்ரெஷரும் ரொம்ப ஜாஸ்தி இப்ப இருக்கிற குழந்தைங்கள்லாம். பேசிக்கலி அவங்க வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிட்டாலே வந்து அதுக்கப்புறம் they all become like ஒரு guinea pigs for scoring marks. So அந்த அந்த மென்டாலிட்டி ஃபர்ஸ்ட் மாறணும், பெற்றோர்கள்ட்ட மாறணும். குழந்தைங்களை வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்க வைக்கணும். There should be a study play balance. So அது வந்து இப்போ எல்லாமே வந்து ஒரு ninety percent ninety five percent ஸ்டடியாக தான் இருக்கு. Maybe five percent they have some physical activity. அந்த ப்ரொப்போர்ஷன் வந்து மாறணும். நல்லா நல்லா விளையாடணும். They should encourage them to take up some sports. So இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதான் வந்து குழந்தைங்க ஃபிட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அந்த அகடமிக்ல ரொம்ப அந்த ப்ரெஷர் வந்து எடுக்கணும். So that's one thing. இந்த இந்த மாதிரி எக்ஸாம்ல இவ்வளோ ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறது ஸ்கூல்லையும் சரி, பெற்றோர் வீட்லேயும் சரி, அந்த ப்ரெஷர் வந்து குழந்தைக்கு போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் பண்ணாங்கனாலே வந்து குழந்தைங்க வந்து basically children should be children. They should get back the childhood, which is totally இப்போ எல்லாம் வந்து it's lost. அதான் இப்போ சொல்லிட்டே வர்ற மாதிரி உணவு பழக்கம் ஃபர்ஸ்ட் மாற்றணும். அதாவது இந்த ஜங்க் ஃபுட் நிறைய இந்த இப்போ கமர்ஷியலா நிறைய இந்த டிவியில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வர்றதை பார்த்து நம்ம they all target the children basically. So அவங்களுக்கு என்னன்னா வந்து அந்த குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணி அதை விற்கிறது தான் அவங்களோட நோக்கம். இதை வந்து குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் புரிய வைக்கணும். இது வந்து ரொம்ப அன்ஹெல்த்தி ஃபுட்டு, இது சாப்பிட்டா வந்து இந்த இதோட விளைவுகள் இப்படி இருக்கும் அப்படின்னு புரிய வைக்கணும். நான் சொன்ன மாதிரி parents should be an example. So அப்பதான் குழந்தை வந்து ஃபாலோ பண்ணும். ஸோ அதெல்லாம் பண்ணணும். உணவு பழக்க வழக்கம் அதே மாதிரி நம்ம முன்காலத்துல நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோமோ, அதாவது இந்த தானியம், சிறுதானியம், மில்லட்ஸ், அதெல்லாம் வந்து திரும்ப உணவு பழக்க வழக்கத்துல கொண்டு வரணும். அந்த அவேர்னஸ் வந்து இப்ப நிறைய வந்துட்டு இருக்கு. கொரோனாக்கு அப்புறம் இப்ப நிறையவே அந்த மாதிரி அவேர்னஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ஸோ நிறைய பேர் வந்து இப்போ அந்த உணவு பழக்க வழக்கம்லாம் மாத்திட்டு இருக்காங்க. ஏன்னா they are all becoming aware of childhood obesity, அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் அதெல்லாம். ஸோ இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆஹ் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களை வந்து நல்ல நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, வெளியில போய் விளையாட விளையாடுறதுக்கு என்கரேஜ் பண்ணணும். One of the things I see as a pediatrician is நிறைய எல்லா ஆல்மோஸ்ட் ஆல் குழந்தைங்களுக்கு வந்து இந்த விட்டமின் டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வெயில்லயே போறதில்லை. ஏசி கார்ல போவாங்க ஸ்கூலுக்கு, ஏசி ஏசி ரூம்ல கிளாஸ் ரூம்ல உட்காந்துருப்பாங்க. வீட்டுக்கு வந்தா ஏசி, வெளியில போய் அந்த வெயில் உடம்புல படுற மாதிரி விளையாடுறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சூரிய ஒளியிலேருந்து தான் வந்து அந்த தோல் படும்போது விட்டமின் டி உருவாகும். அந்த விட்டமின் டி தான் நம்ம உணவுல இருக்கிற கால்சியமை வந்து உடம்புல சேர்க்கும். இல்லைன்னா கால்சியம் எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல ஆஹ் வெளியில போய் விளையாண்டாங்கன்னு சொன்னா அவங்க நல்ல சுறுசுறுப்பா அவங்க உடம்பு இயங்கும், மூளை இயங்கும், அப்போ படிக்கிற திறனும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் புரிய வச்சு நிறைய encourage outdoor physical activities and change the food habits to healthy food habits. இப்போ உணவு பழக்கம் வந்து மாற்றணும்னு சொன்னது எப்படின்னா, right proportion of carbohydrate, protein and fat இருக்கணும். அண்ட் புரோட்டீன் தான் வந்து இப்போ நம்ம கார்போஹைட்ரேட் வந்து இம்மீடியட் எனர்ஜிக்கு யூஸ் பண்ற ஒரு பதார்த்தம். புரோட்டீன் தான் வந்து நம்ம உடம்ப பில்ட் பண்ற ஒரு பதார்த்தம். ஸோ அதுல வந்து அந்த புரோட்டீன் நம்ம நம்ம சாப்பிட்ற உணவுல வந்து நிறைய அந்த ஜங்க் ஃபுட்ல எல்லாம் கார்போஹைட்ரேட்டோட விகிதம் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உடம்பு சர்க்கரையா மாதிரி தான் அந்த அந்த டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் ஜாஸ்தியா வரும். பிளஸ் அந்த சர்க்கரை வந்து ஜாஸ்தியில ஆகும்போது அது யூஸ் பண்ணலன்னு சொன்னா அதெல்லாம் வந்து கொழுப்பா மாதிரி நம்ம உடம்புல சேர்த்து வச்சிடும். ஸோ அதுலதான் அந்த ஒபிசிட்டி ஜாஸ்தியா வருது. ஸோ அதனால அந்த கார்போஹைட்ரேட்ஸோட விகிதமும் புரோட்டீனோட விகிதமும் ஃபேட்டோட விகிதமும் பேலன்ஸ்டா இருக்கணும் ஒரு டயட்ல. ஃபேட் வந்து ரொம்ப முக்கியம், உடம்புக்கு தேவை. ஏன்னா ஒவ்வொரு செல்லையும் அந்த செல்லோட ஒரு ஸ்ட்ரக்சர்ல ஃபேட் வந்து நிறைய தேவை. பட் அதுவே ஜாஸ்தி ஆகும்போது தான் அது வந்து கொழுப்பா மாதிரி உடம்புக்கு தீங்கா மாறுது. ஸோ அந்த விகிதம் வந்து கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ் எவ்வளோ எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. So that is again good indicator. அதாவது ஒரு ஒரு நிறைய அந்த அந்த White pepper, red pepper, green pepper, அந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட், இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டா அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அது எல்லாமும் உடம்புக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பழக்க வழக்கம் வந்து இப்போ ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புறாங்க. இப்போ நிறைய ஸ்கூல்ஸ் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புறது வந்து இப்போ ஒன்லி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இல்லை ஹெல்த்தி ஃபுட்டாக தான் அனுப்பணும்னு they are mandating it. So that's a welcome move. So இந்த மாதிரி இப்போ உணவு பழக்க வழக்கம்லாம் கொண்டு வரணும்.